வேலை கிடைச்சு அந்த நகரத்துக்கு வந்து ஆறு மாசம் ஆகி இருந்துச்சு. அது வரைக்கும் சொந்த ஊர்ல லோயர் மிடில் கிளாஸ்ல நொந்த நூடுல்ஸ் ஆகி கஞ்சிக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இங்க வந்த மூணு வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பாடு கிடைச்சதே ஒரு சொர்க்கத்துக்கு வந்துட்ட ஃபீலிங். அப்ப எல்லாம் லெட்டர் வீட்டுக்கு எழுதும் போது இங்கனுக்குள்ள தினம் இட்லி தோசை பூரி எல்லாம் காலையில டிஃபனா சாப்பிடுறேன்னு எழுதுற அளவுக்கு இருந்தேன். தம்பிமார்க தினமுமா அப்ப கஞ்சி எல்லாம் இல்லையான்னு ஆச்சரியப்பட்டு கேட்டானுங்க. அதே மாதிரி மூணு வேளையும் சாப்பிடுறியா, கொடுத்து வச்சவன் நீன்னு தம்பிமார்க விட்ட பெருமூச்சு இங்க வரைக்கும் வந்துச்சு. அப்ப அவனுங்க, அண்ணே நாங்க வந்து ஒரு வாரம் இருந்துட்டு வரலாமா, தினம் இட்லி தோசை பூரி எல்லாம் சாப்பிடலாம்னு கேட்டப்ப பாவமா இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் வேலை செய்யற இடத்துல இருக்கிற கேன்டீன்லன்னு சொல்லி அவங்கள வருத்தப்பட வைக்க வேணாம்னு சரி வாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டேன். அவனுங்களும் ரயில்வே பாஸ்ல மூணு பேரும் வந்துட்டானுங்க. அன்னைக்கு லீவையும் போட்டுட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருந்தேன். அவங்களுக்கு பிரஷ், பேஸ்ட், சோப்பு, வாசனை எண்ணெய் எல்லாம் வாங்கி வச்சிருந்தேன். ஏன் இதை சொல்றேன்னா எங்க வீட்டுல பல்பொடி எல்லாம் கிடையாது, சாம்பல் தான் பல்லு விளக்க. அதே மாதிரி சோப்பு எல்லாம் கிடையாது. அப்பா வீட்டுல இருக்கிறப்ப ஒரு லைபாய் சோப்பு அவரோட வேலைக்கு போற பையில இருக்கும். அத அவருக்கு தெரியாம எடுத்து குளிச்சுட்டா கத்துவாரு. ஒரு தடவை ஆத்துக்கு குளிக்க போனப்ப யாரோ சோப்பு துண்டு விட்டுட்டு போயிட்டாங்க. நல்லா அழுக்கு போகுதுன்னு தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தப்பதான் பாத்துட்டு ஒருத்தர் சொன்னாரு, டேய் அது துணிக்கு போடுற சோப்புடா, உடம்புக்கு போடக்கூடாதுன்னு. ஏன்னா அது வரைக்கும் செல்லம் சோப்பு தான் துணிக்கே போட்டுட்டு இருந்தோம். இது ஊதா கலர்ல இருந்தது. அப்புறம் இங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டதுதான் ரெண்டு சோப்பே. அதே மாதிரி இங்க பாத்ரூம்ல சவர் இருந்துச்சு. அதே ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்காகவே மூணு தடவை குளிப்பேன் இங்க வந்த புதுசுல. கிணறுகள்ல எல்லாம் தரமட்டத்துக்கு தண்ணி கிடக்கிறது ஆச்சரியமா இருக்கும். இப்ப தம்பிகளுக்காக தோசைக்கு மாவரைச்சு மூணு சட்னி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். டேய் பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு வாங்கடான்னு சொன்ன உடனே அவனுக்கு பாத்ரூமையும் சவரையும் அதிசயமா பார்த்தானுங்க. வாங்கி வச்சிருந்த பிரஷ் எடுத்து கொடுத்து சோப் எடுத்து கொடுத்தேன். சாம்பு கூட கொடுத்துட்டு வந்தேன். பல்லு விளக்கு போன ஒருத்தன் கொஞ்ச நேரத்துல மூஞ்சியெல்லாம் நொரத்தல்ல வந்தான். அண்ணே நொர நொறையா வருதுன்னா போய் பார்த்தா பயபுள்ள சேவிங் பேஸ்ட் எடுத்து பல்லு விளக்கி இருக்கு. துப்பி தொலைடா அது சேவிங் பண்றதுன்னு சொல்லி அப்புறம் டூத் பேஸ்ட எடுத்து கையில கொடுத்துட்டு வந்தேன். அவன் ஒரு வழியா வெளியே வந்தான். அடுத்தவங்க கிட்ட பேஸ்ட் பிரஷ் ரெண்டையும் கையில கொடுத்துட்டு வந்தேன். கொஞ்ச நேரத்துல பாத்ரூம்ல இருந்து பினாயில் நாத்தம் வந்தது. டேய் பாத்ரூம் எல்லாம் கழுவாத, குளிச்சுட்டு மாத்திரம் வாடான்னு குரல் கொடுத்தேன். அண்ணே இந்த சாம்பு வாசமா இருக்கு, ஆனா நொர வரலன்னு சொன்னான். அப்புறம் தான் விபரீதம் எனக்கு புரிஞ்சுது. பினாயில சாம்புன்னு தலைக்கு போட்டிருக்கான். கதவை தட்டி திறந்து பார்த்தப்ப அவன் மேலெல்லாம் ஒரே பினாயில் நாத்தம். அது வேற மல்லிகை வாசம் வர பினாயில். அவன் சொன்னான், அண்ணே வாசம் நல்லா இருக்குண்ணே, சவர்ல நல்லா தண்ணி கொட்டுதுன்னே. சவரே அவனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா ஊர்ல பாத்ரூம்னு ஒண்ணு கிடையாது. வாளியில தண்ணிய புடிச்சு செம்புல மோந்து ஊத்தி ரோட்லயே குளிக்கிறது தான். அப்புறம் அவனுங்களை கூட்டிட்டு போய் கக்கூஸ் பயன்பாட்டை சொல்லி கொடுத்தேன். வாரப்ப எல்லாத்தையும் கழுவிட்டு வரணும், பிளஸ் அவுட் பண்ணணும்னு சொன்னேன். அதெல்லாம் அவனுங்களுக்கு புதுசா இருந்துச்சு. அவனுங்க தோசை ஒரு ஆளுக்கு எத்தனைன்னு கேட்டப்ப கண்ணுல தண்ணி வந்துருச்சு. எத்தனை வேணுமானாலும் சாப்பிடுங்கடா, அளவெல்லாம் இல்லடான்னு சொன்னப்ப, அப்படியானே தினமும் அளவில்லாம தோசை திம்பியான்னு அப்பாவித்தனமா கேட்டப்ப பாவமா இருந்துச்சு. ஏன்னா ஊரு நிலைமை அப்படி. அவனுங்க நல்லா வயிறு நிறைய தோசை சாப்பிட்டானுங்க. மத்தியானத்துக்கு கறி எடுத்து குழம்பு வச்சிருந்தேன். சமைச்சிட்டு சாப்பிட கூப்பிட்டா பயிலக எந்திரிக்கல, அசந்து தூங்கிட்டு இருந்தானுங்க. எந்திரிச்சதும் சாப்பிடுங்கடான்னு சொன்னேன். என்ன குழம்புன்னு கேட்டானுங்க. கறி குழம்புன்னு சொன்னவனே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். இதுவும் தினமுமானேன்னு கேட்டானுங்க. இல்லடா, வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான்னு சொன்னேன். அப்ப பக்கத்துல இருந்து ஒரே வாசம். பக்கத்துல மலையாளிக குடியிருந்தாங்க, கூட வேலை பாக்குறவங்க தான். அந்த வாசம் நல்லா இருக்குன்னே நானுங்க. அவனுக்கு அப்பாவியா கேட்டானுங்க. அவங்க எல்லாம் சிவப்பா இருக்கானுங்களே. ஆனா அவனுங்களால மத்தியானம் சரியா சாப்பிட முடியல. ஏன்னா காலையில தின்னதே இன்னும் செமிக்கல. அண்ணே ராத்திரிக்கு வச்சுக்கலாம்னேன்னு சொன்னானுங்க. சரி வாங்கடா, சாயங்காலம் மகாபலிபுரம் கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போனேன். கடற்கரை பார்த்து அசந்து போயிட்டாங்க. எம்புட்டு தண்ணி, அதுல குளிக்கலாமான்னு கேட்டானுங்க. வேணாம், அதுல அலை இழுத்துட்டு போயிடும்னு சொல்லி எல்லாத்தையும் காமிச்சு கூப்பிட்டு வந்தேன். மத்தியானம் சரியா சாப்பிடாததாலையும் இப்ப நல்லா நடந்ததாலையும் நல்லா பசி அவனுங்களுக்கு. பசிக்குதுன்னு சொன்னானுங்க. சரின்னு மாமல்ல பவன் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். என்னடா சாப்பிடுறீங்கன்னு கேட்டவனே ஒரே குரல்ல பூரின்னு சொன்னானுங்க. ஆனா அங்க பூரி இல்ல, சோளா பூரி தான் இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு சோளா பூரி சொன்னேன். சர்வர் கொண்டாந்ததும் பார்த்துட்டு ஐ எம்புட்டு பெருசா இருக்குன்னு கண்ணெல்லாம் விரிய சொன்னானுங்க. அது நல்லா உப்பி இருந்துச்சு. நடுவுல விரல குத்தி ஆவி வெளியே வந்ததை பார்த்துட்டு வாய பழந்தானுங்க. சாப்பிட்டு தட்டுல அஞ்சு ரூபாய் டிப்ஸ் வச்சேன். அண்ணே டிப்ஸ் அஞ்சு ரூபாயா, நம்ம ஊர்ல பத்து இட்லி வாங்கலாம்னு சொன்னானுங்க. அப்புறம் வீடு திரும்பி வந்து சாப்பிட்டு படுத்தப்ப அவனுங்க சொன்னானுங்க, அண்ணே நாங்க எல்லாரும் இங்கேயே வந்துட்டுமா, ஊர்ல அம்மா சரியா சோறு போட மாட்டேங்குதுன்னு சொன்னானுங்க. அப்ப எனக்கு கண்ணு கலங்குச்சு. இப்ப முடியாதுடா, ஏன்னா இன்னும் வீடு எனக்கு கொடுக்கல. இந்த வீட்டுல நாலு பேரு இருக்கோம், அவங்க எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க, வந்துருவாங்க. ஆனா எனக்கு வீடு தனியா கிடைச்சவொடனே வந்துருங்கன்னு சொன்னேன். அவங்க அப்படியே சந்தோஷத்துல பேசிக்கிட்டே இருந்தானுங்க. எப்ப தூங்குனாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க முகத்துல இருந்த சந்தோஷமும் சிரிப்பும் எனக்கு மனசுல நின்னுச்சு. இது மாதிரி அவங்கள வச்சிருக்கணும்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா எனக்கு தான் தூக்கம் வரல. ஏன்னா அவங்க வந்து மூணு நாள் தங்கின செலவுக்கு வாங்கின கடன் நினைவுக்கு வந்துச்சு. ஏன்னா அப்ப சம்பளம் எனக்கு நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் தான். என்னங்க சொல்றீங்க, வேலை எழுதி கொடுத்துட்டீங்களா? உங்களுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சா, இல்ல லூஸ் ஆயிட்டீங்களா? வயசு இப்பதானே நாப்பத்தெட்டு ஆகுது, எப்படி பார்த்தாலும் பத்து வருஷம் சர்வீஸ் இருக்கேங்க.
ஏன் இப்படி செஞ்சீங்க? நம்ம ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுக்கணும், வீடு கட்ட வாங்கின பேங்க் லோனை அடைக்கணும், இன்னும் சொச்ச நாளைக்கு கஞ்சியாவது குடிக்கணும். வேலையை எழுதி கொடுத்துட்டு என்ன பண்ண போறீங்க? ஐயோ, இந்த மனுஷனுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சான்னு தெரியலையே. ஏ புள்ளைகளா வாங்கடி, உங்க அப்பனை வந்து என்னன்னு கேளுங்கடின்னு ஒப்பாரி வச்சா அவன் சம்சாரம். இந்தா பாரு, என்னால முடியல, இனிமே அங்க நான் வேலைக்கு போறதா இல்ல, உடம்பு ஒத்துழைக்கல, வேற வேலை எதனாச்சும் பாப்போம். எழுதி கொடுத்தது எழுதி கொடுத்ததுதான், அம்பிட்டுதான், அவங்க சகவாசம் வேணாம். வேற வேலைக்கு போறதா? எவன் உங்களுக்கு மாசம் நாப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொலையா சம்பளம் கொடுப்பான்? அவனவன் பத்தாயிரத்துக்கும் பதினஞ்சாயிரத்துக்கும் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்து சாவுறான். நீங்க வேலைக்கு ஐயாயிரத்துல சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸுக்கு அப்புறம் போன வருஷம் தான் நாப்பத்தஞ்சாயிரம் ஆச்சுன்னு சந்தோஷமா சொன்னீங்க. இப்போ ஒரு வருஷம் முடியல, எழுதி கொடுத்துட்டு வந்து எங்களை தெருவுல நிப்பாட்டிட்டீங்களே, எங்க போய் சொல்றது இந்த கொடுமைன்னு திரும்ப புலம்புனா. இப்ப அவனோட சின்ன மக வந்து, ஏன்பா எழுதி கொடுத்தீங்க, ரொம்ப முடியலையா, கவலைப்படாதீங்க, நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுக்கறேன், நீங்க வேலை பார்த்தது போதும், ரெஸ்ட் எடுங்கன்னு இவனோட மேவாயை பிடிச்சுக்கிட்டு சொன்னான். ஆமா, இவ வயசு பதினாலு ஆகுது, இப்பதான் ஒன்பதாவது படிக்கிறா, இவ என்னைக்கு படிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்து காப்பாத்த பேசுறா பாரு பெருசா. நீ சும்மா இருமா, இப்போதைக்கு அப்பா வேற வேலைக்கு போட்டோம், நான் வேலைக்கு போனவன நின்னுக்கிறட்டும். பாவம்மா அப்பா, அவருக்கு வயசாகுதுல்ல, அவரால முடிஞ்சா போக மாட்டாரா? அவரை குறை சொல்லாதீங்க, அவரே இந்த வயசுல தாத்தா மாதிரி ஆயிட்டாருன்னா சின்னவ. அப்ப பெரிய மக வந்தா, அப்பா எப்படியாவது இன்னும் ஒரு வருஷம் தாக்குப்பிடிங்க, இந்த வருஷம் என்னோட டிகிரி முடிஞ்சிடும், அப்புறம் நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், கவலை வேண்டாம்னா. ஏண்டி எத்தனை வருஷம் சம்பாரிச்சு எங்களுக்கு கொடுப்ப? இப்பவே இருபத்தொன்னு ஆகுது, மூணு வருஷத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா நீ உன் புருஷன் வீட்டோட போயிடுவ, அப்புறம் பழைய குருடி கதவு திறடிங்கிற கதை தான். நீயாவது உங்க அப்பனை ஒழுங்கா வேலைக்கு போக சொல்லு, அங்க வேலை ரொம்ப இப்ப கொடுமையா இருக்கு, அஞ்சாள் வேலைய ஒருத்தங்கிட்ட கொடுத்து செய்ய சொல்றாங்க, முடியலன்னா நின்னுக்கோ, உனக்கு கொடுக்கற சம்பளத்துல மூணு இளவட்டங்களை வேலைக்கு வச்சு உன்னை விட அதிகமா வேலை வாங்க முடியும், பழைய ஆளாச்சுன்னு வச்சிருக்கோம், முடிஞ்சா பாரு, இல்லைன்னா நின்னுக்க. நம்ம ஏஜென்ட் ஒருத்தன் அசாம்ல இருந்து ஆள் கொண்டாடுறான், எல்லாம் இளவட்டங்க, ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் வேலை பார்ப்பாங்க, அவனுக்கு இஎஸ்ஐ எல்லாம் இல்ல, உனக்கு கொடுக்கற அலவன்ஸ் பிஎஃப் பென்ஷன் எதுவும் கொடுக்க வேண்டியதில்ல, லீவே போடாம வேலைக்கு வருவாங்கன்னு சொல்றாங்க கம்பெனில. என் கூட வேலை பார்த்த ஒருத்தன் சீனியர் அவருக்கு இப்படித்தான் சொன்னாங்க. அவர் கேட்கல, பிடிவாதமா மல்லு கட்டி வந்து வேலையை பார்த்தாரு. ஒரு நாள் அவர் டிஃபன் பாக்ஸ்ல அவனுங்களே கம்பெனி பொருள் ஒண்ணு உள்ளார வச்சுட்டு வெளியே போறப்ப செக்யூரிட்டியை வச்சு பிடிக்கிற மாதிரி புடிச்சு வேலையை எழுதி கொடு, இல்லைன்னா போலீஸ்ல கேஸ் கொடுப்போம்னு மிரட்ட அவர் ஒரு பெனிஃபிட்டும் இல்லாம எழுதி கொடுத்துட்டு அழுதுகிட்டே போனாரு. அது மாதிரி அசிங்கப்பட்டு பெனிஃபிட் எதுவும் இல்லாம வெளியே வர்றதுக்கு கௌரவமா எழுதி கொடுத்துட்டு பிரச்சனை இல்லாம வரலாம்னு தான் கொடுத்தேன்னு இவன் பரிதாபமா சொன்னான். அதை கேட்டதும் அவன் சம்சாரத்துக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. பரவாயில்லங்க, நான் விவரம் தெரியாம பேசிட்டேன், நீங்க இது நாள் வர எந்த கெட்ட பெயரும் கெட்ட பழக்கமும் இல்லாம இருந்து சாதிச்சிட்டீங்க, நாட்டுல அவனவன் சரக்கு அடிச்சுட்டு மல்லாந்து கிடக்கான், வேலைக்கு கூட போகாம. நம்ம கிட்ட காசு வேணா கம்மியா இருக்கலாம், ஆனா கௌரவம் இருக்குங்க. ரெண்டு பிள்ளைகளை கட்டி கொடுக்கறப்ப காசு சம்பாரிச்சுக்கலாம், ஆனா கௌரவத்தை விட்டோம்னா அது போனது போனதுதான், திரும்ப வரவே வராது. ஏன்னா வேற வேலைக்கு, அதுவும் உங்களால முடிஞ்ச வேலைக்கு போங்க. நானும் இங்கனுக்குள்ள ஒரு பணியார கடை போடுறேன், அதுல வர்ற வருமானத்துக்குள்ள செலவு செய்வோம். மக சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துல அவ வேலைக்கு போவா, அப்புறம் எல்லாம் சரியாயிடும். நான் ஒரு ஆக்கம் கெட்டவ, நாட்டு நிலவரம் தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு கண்ணு கலங்க. ஆமாப்பா, பிரச்சனைய எல்லாரும் சேர்ந்து சமாளிப்போம். நானும் அம்மாவுக்கு உதவி பண்ணுறேன், காலேஜுக்கு போய்கிட்டே. நீங்க உங்களால முடிஞ்ச வேலைக்கு போங்க. உங்களை பார்த்தா பாவமா இருக்குப்பா, நான் மூத்தவ, என்னையும் எதுனாச்சும் வேலைக்கு சேர்த்து விடுங்கப்பா, நானும் சம்பாதிக்கிறேன்னா சின்னவ. வேணாடா செல்லம், நீ படி, உனக்கு இப்ப முக்கியம் படிப்பு தான். வேலைக்கு போற வயசுல நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் நல்லா இரு, அது போதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மகளையும் தட்டி கொடுத்தான் அந்த விருப்பம் இல்லாமல் விருப்ப ஓய்வு வாங்கிய இளம் முதியவன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.